அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஆடி பௌர்ணமி ஸ்பெஷல். இந்த ஒரு நாளில் ரொம்ப ரொம்ப அற்புதமான தண்ணி வச்சு செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நம்ம எவ்வளவோ கோவிலுக்கு போயிட்டோம், பூஜைகள் பண்ணிட்டோம், எல்லாமே செஞ்சிட்டோம். ஆனால் பஞ்சபூதங்களின் சக்தியான இந்த தண்ணீர் வச்சு, அதுவும் இந்த முழு நிலவு வரக்கூடிய அந்த ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரமானது நிச்சயமாக சொல்கிறவங்க 200% உங்களுக்கு இது இந்த நீங்கள் செய்கிற அந்த பரிகாரம் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு இது நம்ம பண்ண போகிறோம். அது தண்ணி பரிகாரம் எப்படி செய்யறதுங்கிறத இப்போ நம்ம பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். பௌர்ணமி திதி அப்படின்னு சொல்லிட்டாலே அது அம்பாளுடைய ஒரு உகந்த நாளாக தான் கருதப்படுது. அப்படிப்பட்ட பௌர்ணமி அம்மனுக்கு உகந்த அந்த ஆடி மாதத்தில் வரப்போ அதோட பலனானது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆடி மாதத்தில் வர எல்லா ஒரு நிகழ்வுகளும் எல்லா பூஜைகளுக்குமே ரெட்டிப்பு பலன்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றுனா கூட போதுங்க. ஏன்னா அந்த தீபத்துக்கு கோடி புண்ணியங்கள், கோடி நீங்கள் அவ்வளோ தடவை ஏற்றின தீபம் ஏற்றுனதுக்கான ஒரு பலன் கிடைக்குமா இந்த ஆடி மாதத்தில் ஏற்றக்கூடிய ஒரு பூஜை தீபம் எல்லாத்துக்குமே. ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அம்மனுடைய மாதம். அதனால் இந்த மாதத்தில் வர எல்லா எந்த ஒரு விஷயங்கள் பூஜைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் டைம் ஒதுக்கி நீங்கள் செஞ்சீங்கன்னா குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப சுபிக்ஷங்கள், ஐஸ்வர்யங்கள் இது எல்லாமே நடக்குங்க. வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வெளிச்சம் வரும். அப்படிப்பட்ட இந்த ஆடி பௌர்ணமியில் நமக்கு இன்றைக்கி சனிக்கிழமையிலேருந்து மாலையிலேருந்தே ஆரம்பிச்சிருது, நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் இருக்குது. அதனால் நம்ம இன்றைக்கி நைட்டும் நீங்கள் இந்த தாந்திரிக பரிகாரம் பண்ணலாம், நாளைக்கும் பண்ணலாம், எதுவுமே தவறு இல்லை. எப்போ இந்த பதிவை பார்க்குறீங்களோ அன்றைய தினம் ராத்திரியில் முழு பௌர்ணமி வரக்கூடிய அந்த ஒரு நாளில் நீங்கள் இந்த தண்ணி வச்சு தாந்திரிக பரிகாரம் பண்ணணும். இதற்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு செம்பு எடுத்துக்கலாம், இல்லாட்டி ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம், எந்த ஒரு வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலுமே நம்ம இப்போ ஏதாச்சும் ஒரு பரிகாரம் பண்ணுறோன்னா ஒரே ஒரு கோரிக்கைகள் மட்டும் நீங்கள் சொன்னால் போதுங்க அப்படின்னு தான் நம்ம எப்பயுமே சொல்லுவோம். ஏன்னா எல்லா பிரச்சனைகளுக்குமே கேட்டு கோரிக்கை சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த ஒரு பௌர்ணமிக்கான ஒரு தண்ணி வச்சு பண்ணக்கூடிய தாந்திரிக பரிகாரத்துக்கு உங்களுடைய மனசில் என்ன பிரச்சனைகள், எவ்வளோ கோரிக்கைகள், உங்களுக்கு எவ்வளோ வேண்டுதல்கள் நமக்கு கேட்கலாம், அம்மா அப்பாவுக்கு கேட்கலாம், உங்களுடைய கணவருக்கு கேட்கலாம், குழந்தைங்களுக்கு கேட்கலாம், பிள்ளைங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும் பாருங்கள். படிப்பு, வாழ்க்கை, வேலை, அது மாதிரி நிறைய இருக்கும் பாருங்கள். எது வேணாலும் எத்தனை கோரிக்கைகள் வேணாலும் நீங்கள் கேட்கலாங்க. கேட்டுட்டு இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் ஆத்மார்த்தமாக முழு மனசோட பண்ணணும். இதற்கு ஒரு செம்பு எடுத்துக்கலாம். நம்ம பூஜைக்கு அரைக்கிற வைப்போம் பார்த்திங்களா அந்த செம்பு, அது இருந்தால் பரவாயில்ல. அப்படி இல்லைம்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கலாம், இல்லை நார்மல் டம்ளர் எடுத்துக்கலாம், எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதற்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அதுக்குள்ளே நம்ம என்ன வைக்கணும்னா நம்ம சுத்தமான குடிக்கிற தண்ணி.
வேறு தண்ணி உபயோகப்படுத்த வேணாம். ஏன்னா நம்ம தாந்திரிக பரிகாரத்துக்கு பண்ணுறப்ப நல்ல சுத்தபத்தமான எச்சிப்படாத அந்த தண்ணி நம்ம எடுத்துக்கணும். குடிக்கிற தண்ணி அந்த ஒரு செம்பில் ஃபுல்லாக நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றி முடிச்சுட்டு அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நல்ல உடையாத ரெண்டே ரெண்டு ஏலக்காய், 2 ஏலக்காய் போடணும். அதுக்கப்புறம் கிராம்புல வந்து என்ன ஆகும், அந்த மொட்டு வந்து நிறைய இடத்துல உடஞ்சிருக்கும். அப்படி மொட்டு உடையாத கிராம்பு, அது 2 கிராம்பு போட்டுக்கணும். அப்புறம் உங்கள்கிட்ட 1 ரூபாய் நாணயம் இருந்தால் 1 ரூபாய் நாணயம் போட்டுக்கலாம். இல்லை எங்ககிட்ட 5 ரூபாய் இருக்குன்னா 5 ரூபாய் போட்டுக்கலாம். ரெண்டில் ஏதாவது ஒன்று ஒரு அந்த நாணயத்தை ஒன்று உள்ளே போட்டணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் அதை நுணுக்கி போட்டுக்கிட்டு கொஞ்சம் கடைசியாக 2 துளசி இலைகள் அதில் போட்டுக்கணும். இப்போ எங்கள் ஏரியாவில் துளசி இலை கிடைக்கலம்மா, எங்களுக்கு துளசி இலை பக்கத்தில் இல்லை, வீட்லேயும் இல்லை, அப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா வெத்தலை எடுத்துக்கலாம். அப்படி வெத்தலையும் எங்கள் வீட்டில் இல்லைன்னா மாவிலை எடுத்துக்கலாம். மா இலை எங்கள் வீட்டில் அந்த பக்கம் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கலன்னா வேப்பிலை இப்போ எல்லா இடமும் கிடைக்கிறது தான். அந்த வேப்பிலையை நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாங்க. இந்த நம்ம சொன்னக்கூடிய இந்த எல்லா இலைகளுமே நல்ல தெய்வ விருட்சங்கள், அதாவது நல்ல தெய்வீக தன்மை கொண்ட இலைகள். அதனால் இதில் எது உங்களுக்கு கிடைக்குதோ, எது உங்கள் வீட்டு பக்கம் அவைலபிள் இருக்கோ அந்த இலைகள் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டுட்டு நம்ம இந்த செம்பை நீங்கள் என்ன பண்ணணும், செம்பு இல்லாட்டி டம்ளர் தண்ணியில் அதை வந்து உங்களுடைய இடது கை, இடது கைனா லெஃப்ட் கை, லெஃப்ட் கையில் வச்சுட்டு கிழக்கு முகமாக, அதாவது நிலா தோன்ற அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, மொட்டை மாடியில் இருக்கலாம், ஓப்பன் பால்கனியில் இருக்கலாம், அது மாதிரி எந்த இடத்துல உங்களுக்கு அந்த வானம் தெரியுதோ அந்த இடத்துல கொண்டு போயிட்டு நீங்கள் போய் வச்சுட்டு உங்களுடைய இடது கையில் அந்த செம்பை வச்சுட்டு கிழக்கு முகமாக நீங்கள் பார்த்து நீங்கள் உட்காந்துக்கணும். வச்சுட்டு உங்களுடைய வலது கையை வச்சு அந்த செம்பை நம்ம வந்து மூடிக்கணும். மூடிட்டு உங்களுடைய மனசுக்குள்ளே என்னென்ன கோரிக்கைகள், உங்களுக்கு என்னென்ன வேணும், பணம் வேணும், நகை வேணும், இல்லை குடும்பத்தில் கடன்கள் தீரணும், நோய் தீரணும், உங்களுக்கு வேலை கிடைக்கணும், உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நம்ம எப்படி ஒரு அம்மா அப்பா கிட்ட நம்முடைய கஷ்டங்கள் சொல்லுவோமோ அதெல்லாம் அந்த தண்ணியில் கை வச்சு மூடி உங்களுடைய மனசுக்குள்ள கோரிக்கைகளை ஆத்மார்த்தமாக அந்த முழு பௌர்ணமி கிட்ட நீங்கள் சொல்லணும். அப்போ சொல்கிறப்ப மகாலட்சுமி தாயாரையும் நம்முடைய அம்பாளையும் சிவனையும் இவங்க எல்லாரையும் ஆத்மார்த்தமாக மனசில் நினச்சிட்டு இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சொல்லணும். அப்படி சொல்லி முடித்தோடனே அந்த செம்பில் இருக்க தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே தீர்த்தமாக நம்ம கொடுத்துடலாம். கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு ஒரு சாஸ்திரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் குடிச்சிக்கலாம். முடிச்சதுக்கப்புறமேட்டு வாங்கி தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை அப்படியே நீங்கள் உங்களுடைய ஓப்பன் பால்கனியில் நீங்கள் வச்சிடணும். அதாவது முழு நிலவோட அந்த என்ன சொல்லுவாங்க, முழு நிலா எந்த இடத்துல படுதோ அந்த இடத்துல ஓப்பனாக நீங்கள் வச்சிடணும். மூடிலாம் வைக்க தேவையில்லை, திறந்தே வைக்கலாம். எதற்காக இப்படி வந்து நம்ம வெளியில் இப்படி வைக்க சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே இந்த பௌர்ணமி திதியில் அதோட அந்த நம்ம சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நிலாவோட அந்த வைப்ரேஷன், அதோடைய அந்த கதிர் வீச்சுகள் ஆனது ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனுடைய சக்திகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் இப்படி வெளியில் வைக்கிறப்ப அதோட கதிர் வீச்சுகள் எல்லாமே அந்த தண்ணிக்குள்ளே நம்ம இறங்கியிருக்குன்னு ஒரு ஐதீகம். அதனால் அதை மாதிரி நீங்கள் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் கொண்டு போய் அந்த தண்ணியை எடுத்துட்டு வீட்டில் இருக்க ஒரு இடம் விடாமல் மூலை முடுக்கு எங்கெங்கே உங்கள் வீட்டில் இருக்கோ எல்லா இடத்துலையுமே நம்ம தான் அந்த இலை போட்டிருக்கோம் பார்த்திங்கன்னா, துளசி இலையாக இருக்கட்டும் வேப்பிலையாக இருக்கட்டும், அந்த இலை வச்சு அந்த தண்ணி வச்சு ஃபுல்லாக தெளித்து விட்ருங்க. தெளித்து முடித்தோன்னே பாக்கி இருக்க தண்ணியை செடிக்கிட்ட விட்டலாம், இல்லாட்டி கால் படாத இடத்துல நீங்கள் விட்டுடலாம். இவ்வளோ தான் இந்த ஒரு சின்ன ஒரு தாந்திரிக பரிகாரம். பாக்கி இப்போ அடியில் அந்த ஒரு நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, 1 ரூபாய் இல்லாட்டி நம்ம 5 ரூபாய் நாணயம், அந்த காயின் எடுத்து உங்கள் பீரோவில் அது மாதிரி கேஷ் பாக்ஸில் வச்சுருங்க. ஆனால் அந்த காயின் வந்து நம்ம செலவு பண்ணக்கூடாது. நீங்கள் உள்ளே வந்து இல்லாட்டி ஒரு பேப்பரில் கூட நீங்கள் லைட்டாக மடக்கி கூட நீங்கள் எடுத்து கூட வச்சிடலாம். ஏன்னா ஆடி பௌர்ணமியில் இது மாதிரி முழு நிலவு வந்து அந்த இடத்துல வந்து வச்சுருக்கக்கூடிய அந்த தண்ணீராக இருக்கட்டும், நமக்கு அந்த காயினாக இருக்கட்டும், அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த அந்த கதிர்வீச்சுகள் ஃபுல்லாக இறங்கியிருக்கும். இன்னொரு சயின்டிஃபிக்கான கூட ஒரு ரீசன் சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவாங்க. இதற்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, தண்ணி வச்சு நம்முடைய ஆழ் மனசில் நம்முடைய மனசுக்குள்ளே என்ன கோரிக்கைகள் சொல்கிறோமோ அந்த தண்ணியானது அதை அப்படியே வந்து உள்வாங்கி கிரகிச்சு நம்ம என்ன நமக்கு வேணுமோ அதை அப்படியே திருப்பி நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், அது அப்படியே நடக்குங்கிறது ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு ப்ரூவான விஷயம். அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களும் இந்த தாந்திரிக பரிகாரங்கள் நம்ம செய்யறதும் நம்ம ஆன்மீக ரீதியாக இந்த முழு பௌர்ணமி அன்னைக்கு, அதுவும் ஆடி பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயங்களானது நிச்சயமாக உங்களுக்கு 200% உங்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து கொடுக்கும். நம்பிக்கையான முறையில் நீங்கள் நம்பி இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் தீருங்க. இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அதனால் இந்த ஒரு நாளை தயவு செஞ்சு தவற விடாதீங்க. நம்ம எவ்வளவோ பூஜைகள் பண்ணாலும் இந்த ஒரு விஷயம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம கேள்வி போடுறோம், நாங்கள் இதை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னா செஞ்சு பாருங்கள். அந்த மாற்றமானது உங்களுக்கு நிச்சயமாக நல்லா புரிய வரும். குடும்பத்தில் நல்ல சுபிக்ஷமாக இருக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.